நாற்பத்தி ஒரு வயசில் தனக்கு ஏடிஹெச்டி இருக்கிறத மருத்துவர்கள் உறுதி செஞ்சிருக்கிறதா கேரளாவில் நடந்த நிகழ்ச்சியில் ஃபகத் ஃபாசில் தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் தான் ஃபகத் ஃபாசிலுக்கு என்னாச்சு, ஏடிஹெச்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் கடந்த சில தினங்களாகவே கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட வார்த்தை. பிரபல மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசிலுக்கு நாடு முழுவதுமே ரசிகர்கள் இருக்காங்க. திரையுலக சேர்ந்த பலரே ஃபகத் ஃபாசிலோட தீவிரமான ஃபேனாக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஃபகத் ஃபாசில் அவரை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. கேரளாவில் நடந்த ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாரு ஃபகத் ஃபாசில். அந்த பள்ளி வளாகத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்தப்போ ஏடிஹெச்டி, அதாவது attention deficit hyper activity disorder அப்படின்னு எனக்கு ஒரு டிசார்டர் இருக்குது, இதை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு டாக்டர் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த டாக்டர் சொன்னதா ஃபகத் ஃபாசில் சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிருந்தா இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக குணப்படுத்தியிருக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ நாற்பத்தோரு வயசு, இப்போ கண்டுபிடிச்சிருக்கனால குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் எனக்கு வந்து அவர் சொன்னது வந்து எனக்கு ஏடிஹெச்டி இருக்குது அப்படிங்கிறது இப்போதைக்கே கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபகத் ஃபாசிலை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நடிப்பால் ரீசண்டாகவே எல்லா படங்களும் அவருக்கு வரவேற்பு பெற்றுட்ருக்கு. குறிப்பாக ஆவேசம் படம் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகி ரசிகர்களுடைய பேராதரவு பெற்றிருந்தது. அமேசான் பிரைமில் அந்த படம் வந்த பிறகு மலையாளம் தெரியாதவங்க கூட சப்டைட்டிலோடு உட்காந்து அந்த படத்தை பார்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த படத்தில் தூணுக்கு இந்த பக்கம் சிரித்த முகமாகவும் அந்த பக்கம் முறைச்ச மாதிரியும் நடிகர் ஃபகத் ஃபாசில் நடித்த காட்சிகள் ரொம்பவே வைரல் ஆச்சு. கிரிக்கெட் வீரர்கள், திரையுலக பிரபலங்கள் முதல் ரசிகர்கள் முதல் எல்லாரும் அதை அப்படியே மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி நிறைய ரீல்ஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபஹத் ஃபாசிலுக்கு ஏதோ ஏடிஹெச்டின்னு ஏதோ பிரச்சனையாம்ல, அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கூகுள்கிட்ட கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ ஏடிஹெச்டி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏடிஹெச்டி அப்படிங்கிறது யாருக்கு இருக்கோ அவங்களால எந்த ஒரு விஷயத்துலையும் ஃபோக்கஸாக கான்சன்ட்ரேட்டடாக இருக்க முடியாது. கவனச்சிதறல் ஏற்படும், கவனக்குறைவால் தவறுகள் செய்ய ஆரம்பிப்பாங்க, நிறைய மறதி ஏற்படும், ஞாபக மறதி ஏற்படும், எந்த பொருளை எங்கே வச்சோம் அப்படின்ற ஞாபகம் இருக்காது, நிறைய பொருட்கள் இதனால் தொலைக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேட்டடாக அவங்களால இனிமேல் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த நோய்க்கான அறிகுறி. இந்த நோய் தான் ஃபகத் ஃபாசிலுக்கு இருக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுவே சின்ன வயசில் கண்டறியப்பட்டிருந்தால் அதற்கான முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமாக ரொம்பவே சீக்கிரம் க்யூர் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபகத் ஃபாசிலுக்கு தற்போது நாற்பத்தி ஒரு வயசில் இந்த குறைபாடு இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுனால இதை கண்டிப்பாக குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இதனாலேயே ஃபகத் ஃபாசிலோட ரசிகர்கள் அவருக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது, நாற்பத்தோரு வயசில் இந்த குறைபாடை சரி பண்ணக்கூடிய மருத்துவர்கள் எங்கேயாவது இருக்காங்களா அப்படின்னு அவரை விட அவருடைய ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாகவே தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஃபகத் ஃபாசிலை பார்த்தா இப்படி ஒரு பிரச்சனை இருக்க மாதிரியே தெரியல அப்படின்னும் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.